ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்கும் நான் சுருக்கமாக சொல்கிறேன் ஒரு ஹோட்டலில் ஒரு வயசானவர் சாப்பிட போவார் அந்த ஹோட்டல் ஓனர் பரிமாறுவார் அவருக்கு இட்லி வச்சுட்டு சாம்பாரை ஊற்றிட்டு உள்ளே போய் பார்ப்பார் அந்த சாம்பார் வாளிக்கு அப்போ தான் வந்துட்டு போயிருப்பார்ல அதுக்குள்ளே ஒரு பாம்பு சத்து கிடந்திருக்கும் ஐயோ இவரை சாப்பிட விடாமல் தடுக்கணும்னு ஓடி வருவார் அதுக்குள்ளே கிழமை நல்லா சாப்பிட்டுருவார் உனே இவர் பதட்டமா இருக்கும் அவர் சாப்பிட்டுட்டு பணம்லாம் கொடுத்துட்டு போயிடுவார் இப்ப விடிய விடிய இவருக்கு தூக்கம் வராது பக்கத்துல ஒரு சிவன் கோவில் இருக்கும் நெல்லையப்பர் கோவில் மாதிரி இறைவா இந்த தப்புல இருந்து நான் எப்படியா தப்பிச்சிடணும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நான் தப்பிச்சிடணும் அப்படி தப்பிச்சிட்டேன்னா உனக்கு ஒரு பெரிய காண்டாமணி வாங்கி போடுறேன் காண்டாமணினா தெரியுமில்ல மாதா கோவில்லாம் இருக்கணும் அது மாதிரி பெரிய பெல்லு வாங்கி போடுறேன்னு வேண்டிக்கிடுவார் பார்த்தா விடிய உள்ள சத்தம் கேட்கும் அந்த கலவனை தூக்கிட்டு போவாங்க செத்து போயிடுறாரு ஆனா யாருக்கும் இவர் இந்த பாம்பு உச்ச சாம்பார் தான் செத்தாருன்னு தெரியாது வயசாயிருச்சு செத்துருச்சு அவ்வளவுதான் அப்ப இவர் தப்பிச்சிட்டாருல்ல உடனே சொன்ன மாதிரி காண்டாமணி வாங்கி கோயிலுக்கு கொடுத்துருவார் இப்ப தப்பிச்சாச்சு பிராயச்சத்தமும் செஞ்சாச்சு இப்ப மத்தியானம் எல்லாருக்கும் பரிமாறிக்கிட்டு இருப்பாரு அந்த கோவில்ல உச்சிக்கால பூஜை நடக்கும் கங்கன் அந்த பெல் அடிப்பாங்க இவர் அப்படியே நின்றுவாரு அந்த பெல்லு சத்தம் கேட்ட உடனே பாம்பு கிழமை சாம்பார் சாம்பார் கிழவ பாம்பு இதுவே ஞாபகம் வரும் அப்புறம் எல்லாருக்கும் அப்படியே பரிமாறுவார் சாயந்தரம் ஆறு மணிக்கு மறுபடியும் கோயிலில் பூஜை நடக்கும் டங்குன்னு சத்தம் கேட்கும் அப்படியே நின்றுவார் இப்படியே ரெண்டு நாள் இவர் வாழ்க்கையில அப்படியே வயித்துல புளியை கரைச்சி அந்த கோயிலுக்கு போய் அதுக்கான பணத்தை நான் கொடுத்துட்றேன் தயவு செஞ்சு அந்த பெல்லை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுவார் இந்த கதை நமக்கு என்ன நீதியை சொல்லுகிறது என்றால் ஒரு மனிதன் குற்றத்திலிருந்து தப்பி விடலாம் ஆனால் ஒரு நாளும் குற்ற உணர்ச்சியிலிருந்து தப்பிக்கவே முடியாது எவ்வளவு பெரிய உண்மை இதை நம்ம கால காலத்துக்கு சொல்லலாம்